Arul Tharum Ayyappan Ninaivellam Sabarimalai. சுவாமியே சரணமையப்பா. Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை. பக்தர்களே, இதுவரையில் ஐயப்பன் வரலாறை பார்த்தோம், சபரிமலையின் புனிதத்தன்மை அனைவற்றையும் பார்த்தோம். இப்பொழுது நாம் சபரிமலை யாத்திரை மேற்கொள்வது எப்படி என்பதை பார்க்க போகிறோம். அதாவது மாலை அணிந்து 41 நாள் விரதமிருந்து குருசுவாமியின் ஆசியோடு நாம் சபரி யாத்திரை மேற்கொள்ளும் அந்த புனித யாத்திரையை நாம் காணப்போகிறோம். கன்னிசாமியே கூடுங்க, வழிநடப்பாட்ட கேளுங்க, ஐயனை காண போகும் சபரி பாதைய கவனிங்க, நம் குரு சுவாமி சொல்லும் சொல்லை மீறக்கூடாது பாருங்க, வீடு மறந்து மலை மேல் ஏறணுங்க, சாமி இடைவிடாமலே சரணம் போடணுங்க, வில்லாளி வீரா வீரமணி கண்டா பந்தள ராஜாவா, ஏத்திவிடப்பா தூக்கிவிடப்பா என் பொன்னையப்பா. பக்தர்களே, சபரி யாத்திரை நான் ஏற்கனவே கூறியது போன்று கார்த்திகை 1ஆம் தேதி மாலை அணிந்தவர்கள் 41 நாள் மினிமம் ஒரு மண்டல விரத காலம் இருந்து ஐயப்பனை காணச் செல்லும் சுவாமிமார்கள் தங்களுடைய குருசுவாமி சொல் கேட்டு தங்களுடைய குருசுவாமி முறையாக சொல்லிய விரத முறைகளை அழகாக மேற்கொண்டு விட்டு சபரி யாத்திரை நாள் குருசுவாமி அவர்கள் உங்களிடம் கூறுவார். அந்த நாளிலே அவரவர் வசதிக்கேற்ப, அதாவது சில குருசாமிங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் இருமுடி கட்ட வைப்பாங்க. சில குருசுவாமிமார்கள் வந்து கோவிலில் ஐயப்பன் ஆலயத்திலிருந்து அவர்கள் கிளம்புவார்கள். இல்லைனா கருமாரியம்மன், விநாயகர் எங்கே நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இடம் இருக்கும். ஏன்னா இந்த கோவிலில் வைக்கிறது வந்து it depends upon the சுவாமிமார்களுடைய எண்ணிக்கை. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சில குருசாமிமார்கள் வந்து ஒரு 10 பேரோட போவாங்க, 5 பேரோட போவாங்க, 20 பேர், 30 பேர், 100 பேர். நான்லாம் 250 பேர்லாம் ஒரு குரூப்பில் ஒரு குருசாமி கூட்டம் போயெல்லாம் பார்த்துருக்கேன். பட் இப்போ நாளடைவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 200, 150 மிகப்பெரிய அந்த எண்ணிக்கையெல்லாம் குறைஞ்சின்னு வருது. என்ன காரணம்னா, சில சாமிமார்கள் வந்து குருசாமிக்கு ஒரு கரெக்டான ஒத்துழைப்பை கொடுக்க மறுப்பதால் அவங்க வந்து ரொம்ப இந்த க்ரௌடு வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. இதில் ரெண்டு விஷயம் அடங்கியிருக்கு. இந்த மலை ஏறும்போது இந்த லேட்டாக கொஞ்சம் ஏறுறாங்க பார்த்தீங்களா சாமிமார்கள், அதாவது உங்களோட கூட வர சாமிமார்கள் சில பேர் நல்லா நடப்பாங்க ஃபாஸ்ட்டாக, சில பேர் முள்ள நடப்பாங்க, சில பேர் இன்னும் மெதுவாக நடப்பாங்க. ஸோ அவங்களால என்ன ஆகுதுன்னா, சப்போஸ் உடம்பு வெயிட் போட்டாங்கன்னா அவங்களால டக்குன்னு மலை ஏற முடியாது. அதனால தான் விரதம் இருக்கும்போது ஒரு பொழுது சாப்பிடணும்னு நம்ம சொல்கிறோம். இந்த மலை ஏறும்போது சில சாமிமார்களின் ஒரு நேரம் தாமதமாக இருப்பதால் மற்ற சாமிமார்களுக்கு இடையூறு ஏற்படுகிறது என்பதற்காக இந்த கூட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் ரொம்ப கம்மி பண்ணுறாங்க குருசாமிமார்கள்லாம். அது மட்டும் இல்லாமல் எங்கேயாவது மிஸ் ஆகிட்டாங்கன்னா, ஒரு சாமிமார்கள் வந்து மிஸ் ஆகிட்டாங்கன்னா டோட்டல் குரூப்பே அப்படின்னு நின்றுடும். ஏன்னா விட்டுட்டு வர முடியாதுல்ல, நாளைக்கு அவங்க வீட்டில் பதில் சொல்லணும்ல. ஆகவே குருசாமிமார்கள் ரொம்ப இப்போது சூசி ஆகி ஒரு 30 பேர், 40 பேர், 20 பேர் அப்படி தான் போகிறாங்க. அப்படி சபரி யாத்திரை மேற்கொள்கிறவர்கள் வீட்டிலேருந்து நீங்கள் இருமுடி கட்டினீங்கன்னா செதற தேங்காய், அதாவது குருசாமி வீட்டுக்கு போனீங்கன்னா உங்கள் வீட்டிலேருந்து நீங்கள் கிளம்பும்போது ஒரு செதற தேங்காய் வீட்டு வாசலில் உடைக்கணும். முக்கியமாக கல்யாணம் ஆன கிரகஸ்தன் வந்து தன்னுடைய மனைவி மாளிகைப்புறத்திடமோ பசங்களிடமோ அம்மா நான் போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லக்கூடாது. சபரிமலை கொண்டு போய் கொண்டு வர வேண்டும் பகவானேன்னு ஒரு சரணம் போட்டு மாளிகைப்புறத்தை பார்த்து சுவாமி சரணம் என்று சொல்லிவிட்டு கிளம்ப வேண்டும். கோவிலில் வந்து முடி கட்டும் பொழுது தன்னுடைய மாளிகைப்புறம் தன்னுடைய குடும்பம் எல்லாரும் வந்து முன்முடியில் வந்து நெய் நிரப்பிட்டு பின்முடியில் அரிசி போடுவாங்க பின்முடியில். அப்போது தன்னுடைய சுற்றம் சூழ அந்த ரிலேஷன்ஸ், உறவினர்கள், மனைவி, தாய், தந்தை எல்லாம் வந்து ஒரு பிடி அரிசி எடுத்து 3 வாட்டி அதை போடணும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று அடங்கியிருக்கு. அது என்னென்னா, இப்போது நம்ம இருமுடி கட்டுறோம் பார்த்தீங்களா? இருமுடி கட்டும்போது அந்த நெய் தேங்காய் வந்து நம்ம நிறைக்கும்போது முதல்ல உட்காரும்போது மனசார நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதாவது இந்த புது வருஷம் பிறந்தோ இல்லை மண்டல பூஜை போதோ ஐயப்பனை பார்க்க வரேன். இப்போ மண்டல பூஜைக்கு போகிறதா இருந்தால் நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னா, கண்ணை மூடிக்கொண்டு அந்த முத்திரை தேங்காய் முன்னாடி, நெய் தேங்காய் முன்னாடி உங்களுடைய கண்களை மூடிக்கொண்டு தியானம் செய்யுங்க. 2 நிமிஷம் ஐயப்பன்ட்ட என்ன பிரார்த்தனை பண்ணுமோ பண்ணிக்கோங்க. ஐயப்பா, இந்த நெய் எப்படி அவ்வளோ பரிசுத்தமாக இருக்கோ அந்த மாதிரி என்னோடய விரத பலமும் என்னோடய பக்தியும் ரொம்ப பரிசுத்தம். அந்த பக்தின்ற என்னுடைய ஒரு ஆயுதத்தை அந்த நெய்யில் நிரப்பி நான் கொண்டு வரேன். என்னுடைய வேண்டுதலை ஏற்று உங்களுக்கு என்ன பிரார்த்தனையோ, வேலையில் ப்ரமோஷனோ இல்லை பசங்களுடைய மேல்கல்வியோ இல்லை ஹெல்த் இஷ்யூஸ் சம்மந்தமாக இருந்தால் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா நிச்சயமாக அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும். குருசாமி அவர்கள் வந்து அவர் தான் உங்கள் கையில் அந்த சின்ன டம்ளரை கொடுத்து அதை வந்து நெய்யில் ஊற்ற சொல்லுவார். நீங்கள் ஊற்ற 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 நெய் வந்து குருசாமி அழகாக பேக் பண்ணி முன்முடியில் நெய் தேங்காய் வச்சுருவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நெய் தேங்காய் வந்து சில பேர் 1 எடுத்துகிட்டு போவாங்க, சில பேர் வந்து 1+1 1+2ன்னு சொல்லுவாங்க. அது என்னென்னா, தன்னுடைய உறவினர்கள் யாருக்காவது உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு அந்த வியாதி குணமானோம் அப்படின்னா அந்த சம்மந்தப்பட்ட உறவினர் அவங்களும் 41 நாள் விரதம் இருந்து அந்த நெய் தேங்காய் நிறைக்கும் போது வந்து அவங்க வந்து யார் மலைக்கு போகிறாங்களோ அவங்களுடைய தோளில் கை வைத்துக் கொள்வார்கள். இவங்க நிறைக்கக்கூடாது உட்காந்து. ஏன்னா மாலை போட்டால் தான் நம்ம நெய் தேங்காய் நிறைக்கிறோம், இல்லைன்னா நிறைக்கக்கூடாது. மலைக்கு போகும் சாமிமார் தான் நெய் தேங்காய் நிறைக்க வேண்டும். அவங்கள வந்து தோளில் அப்படியே கை வச்சு நிற்கணும். இது வந்து இந்த நெய் தேங்காய் நிரப்பும் வைபவம் வந்து மிகப்பெரிய வைபவம். நம்மளுடைய யாத்திரையில் முக்கியமான ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஆகவே அந்த ஒரு 2 நிமிடம் இந்த நெய் தேங்காய் நிறைக்கிற வரைக்கும் சரணம் சொல்லிட்டே இருக்கணும். சுவாமியே சரணமையப்பா, நெய் அபிஷேக பிரியனே சரணமையப்பா, பாலபிஷேக பிரியனே சரணமையப்பா. இப்படி நம்ம சரணம் சொல்ல சொல்ல நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரணம் சொல்ல சொல்ல தான் உங்களுக்கு அந்த வைப்ரேஷன், அந்த எனர்ஜி லெவல் அந்த மலை ஏறும்போது நமக்கு கிடைக்கும். இப்போது நெய் தேங்காய் நிரப்பியாச்சு. அதே மாதிரி நம்மளுடைய உறவினர்கள் எல்லாம் வந்து அந்த அரிசி போடுவாங்க. அதுக்கு பின்னாடி முறுக்கு வைக்கிறது, அதெல்லாம் போகிற வழியில் நம்ம சாப்பிட்றதுக்கு, பசிக்காமல் இருக்கிறதுக்கு. இதற்கு பிறகு இருமுடி கட்டி நம்ம வந்து ஒரு 3 சுற்று சுற்றுவோம். அதே இடத்த சுற்றி நம்ம இருமுடியை கொண்டு வைக்கும்போது நம்மளுடைய காலில் வந்து எல்லாரும் வந்து விழுவாங்க. நம்மளுடைய அண்ணா, நம்மளுடைய தம்பி, இங்கே தான் கவனிக்கணும் நீங்கள், நம்மளுடைய பசங்க, உறவினர்கள் எல்லாம். மலைக்கு போகும் சுவாமிமாரின் காலில் பெரியவர் சிறியவர் என்று பாராமல் காலில் விழலாம். ஆனால் அந்த சுவாமிமாரின் பெற்ற தாய் தந்தை அவர் காலில் விழக்கூடாது. ஏன்னா ஐயப்பனுக்கு அப்பா அம்மா ரொம்ப முக்கியம். அவரை விட பெரியவர்கள் யாரும் இல்லைன்றது ஐயப்பனுடைய ஒரு நிதர்சனமான எண்ணம். அந்த வகையிலே மாலை அணிந்தால் நம்மெல்லாம் சாமி தான். ஆகவே நம்முடைய தங்கை, அக்கா, அதுக்கெல்லாம் வயது வரம்பே கிடையாது. அவங்க எல்லாரும் சாமின்ற ஒரு நோக்கத்தை தான் நம்ம காலில் விழுறாங்க. நம்ம வந்து ஐயப்பனை பிரார்த்தித்து அவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு நம்ம ப்ரே பண்ணிக்கிறோம். ஆனால் பெற்ற தாய் மற்றும் தந்தை இவங்க 2 பேரும் அந்த சாமிமாரின் காலில் விழவே கூடாது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து தன்னுடைய குழந்தை, சின்ன வயசு குழந்தை, பொன் குழந்தை, 6 வயசு 7 வயசு, அதே மாதிரி பையன் 5 வயசு 6 வயசு 7 வயசுலாம் மலைக்கு கூட்டின்னு போவாங்க கொச்சு சாமியை. மலையாளத்தை வந்து கொச்சுன்னு சொல்லுவாங்க.
அவ்வாறு தன் மகன் மகளை மலைக்கு அழைத்து செல்லும் பொழுது அந்த நெய் தேங்காய் வந்து ரொம்ப வெயிட் இல்லாமல் பார்த்துக்குவோம். அந்த நெய் தேங்காய் வாங்கும்போதே குழந்தைக்கு சின்ன நெய் தேங்காய் வாங்க. ஏன்னா அந்த இருமுடி வெயிட்டு குழந்தையால் தாங்க முடியாது. இருமுடி தாங்கியிருந்தால் அஃப்கோர்ஸ் குழந்தைங்க மணிகண்டன் ரூபம், அதில் டப்புன்னு ஐயப்பன் அவங்களெல்லாம் மலை ஏற்றுருவான். இருந்தாலும் குழந்தைக்கு சைடு பேக்லாம் இல்லாத குழந்தை வந்து தலையில் இருமுடியை சுமக்கும்போது வெயிட் இருக்கக்கூடாது. ஆகவே கூடுமானவரை சின்ன தேங்காய் வாங்கி அவங்களுக்கு அந்த நெய்யை நிரப்பி மலைக்கு கூட்டின்னு போகலாம். மற்றபடி சபரிமலையின் உங்களுக்கு அந்த சட்டத்திட்டங்கள் தெரியும். எப்படி பெண்கள் வந்து எந்த வயசுக்கு மேலே போகலாம், அதெல்லாம் அவங்க எல்லாருக்கும் தெரியும். இப்படியாகப்பட்ட சபரி யாத்திரை நம்ம கோவிலேருந்து செல்லும் பொழுது என்னுடைய குருசுவாமி யமன் நம்பியார் சொன்னது என்னென்னா, ஒன்ஸ் இருமுடி தலையில் தாங்கியாச்சுன்னா நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக சபரிமலைக்கு தான் போகணும். நிறைய பேர் இந்த டூர் போவாங்க. இந்த டூருன்ற பேரில் ஜென்ரலாகவே சபரிமலை போனால் தானே நமக்கு சான்ஸு. இப்போ ஒரு பிள்ளையார்பட்டி பார்க்கணும், இல்லை ஒரு குன்னக்குடி பார்க்கணும், ஒரு பழனிக்கு போகணும் அப்படின்னா சபரிமலையை ஒரு சான்ஸாக வச்சுருந்தா இதெல்லாம் நம்ம கவர் பண்ண முடியும். அப்படி நீங்கள் போகும் பட்சத்தில் உங்கள் குருசாமிமார்களே சொல்லுவார்கள், இருமுடி தாங்கியாச்சுன்னா தலையில் நேராக ஃபஸ்ட்டு சபரிமலைக்கு போயிடணும். சபரிமலையில் முடித்து உங்கள் நெய் தேங்காயெல்லாம் அபிஷேகம் பண்ணி நீங்கள் இறங்கி வரும்போது மற்ற கோயில் பழனி, மருவத்தூர், பிள்ளையார்பட்டி இப்படி எல்லா இடத்துக்கும் நீங்கள் வந்து சாமியை பார்த்துட்டு வரலாம். எதற்குன்னா அந்த நெய் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஐயப்பனுக்காக வெயிட் பண்ணக்கூடாது. உடனே அந்த நெய் வந்து ஐயப்பன் மேனியில் போய் அபிஷேகமாகணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோடு இல்லாமல் நம்ம அந்த வீட்டில் தேங்காய் உடைக்கிறோம் தெரியுமா, கருப்பண்ண சாமியோட தத்துவம், அதை வந்து நாளைக்கு நான் உங்க சொல்ல போகிறேன். இந்த வந்து வீட்டில் நம்ம ஒரு செதற தேங்காய் உடைச்சிட்டு கிளம்புறோம். கிளம்பிட்டு சுவாமி சரணம் சொல்லி கோவில்லேருந்து நம்ம கிளம்புறோம். கோவிலேருந்து யாத்திரை கிளம்பும்போது பஸ்ஸோ ட்ரெயினோ அவரவர் வசதிக்கு ஏற்ப அந்த குரூப்போட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி. இதில் இந்த சபரிமலை யாத்திரை கிளம்பும்போது பார்த்திங்கன்னா உங்கள் குருசாமி சொல்லுவார், பிள்ளையார் கோயிலுக்கு வந்து ஒரு தேங்காய் வச்சுக்கோங்க அங்கே ஏன்னா பிள்ளையார் தாங்க ரொம்ப முக்கியம். அதாவது இருக்கிறதுலையே வந்து சபரிமலையில் வந்து கணபதி வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சபரிமலைக்குன்னே இல்லை, நம்ம எந்த காரியத்தை தொடங்கினாலும் சுழி போட்டு செயலதையும் தொடங்கு பாட்டே இருக்கு, உங்களுக்கு தெரியும். விநாயகப் பெருமான் தான் எல்லாத்துக்கும் மூல காரணம். ஸோ அவரை வணங்கி கன்னி மூல கணபதி பகவானே சரணமையப்பா, அவர் தான் வீட்டிலேருந்து ஃபுல்லாக உங்களுக்கு துணை, கூடையே ஒருவர். அவர் தான் உங்களை வந்து டானிக் கொடுத்து மலை ஏற்றுவார். அதனால் சபரிமலை பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கன்னிமூல கணபதி சன்னதி இருக்கும். நீங்கள் நல்லா பாருங்கள், 18 படி ஏறி இருமுடியோடு போனால் நேராக லெஃப்டில் போகும். ஐயப்பனை முதல்ல பார்க்க மாட்டான், முதல்ல கன்னிமூல கணபதி தான் தரிசனம் பண்ணும். கன்னிமூல கணபதியை பார்த்துட்டு அப்படியே மேலே அந்த ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட் அந்த மேலே ஏறி அப்படியே வந்து அப்புறம் ஐயப்பனை தரிசனம் பண்ணும். அப்புறம் நாகராஜாவை பார்ப்போம். இது ஒரு புறம் இருக்கட்டும்.
இந்த சபரிமலை யாத்திரை கிளம்பும் பொழுது இந்த சிதற தேங்காய் கோயில் வாசலில் உடச்சிட்டு கிளம்பி, மறுபடியும் சொல்கிறேன், நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு, இன்னொரு டவுட்டு, சாமி காலையில் இருமுடி கட்டு இருக்குது, எங்களுக்கு ட்ரெயின் வந்து சாயங்காலம், நீங்கள் வந்து இருமுடி கட்டு உங்களது கட்டு நேரம் ஆற வரைக்கும் நீங்கள் வந்து உணவு அருந்தக்கூடாது. இருமுடி கட்டுற வரைக்கும் வெறும் நீங்கள் பாலோ தண்ணியோ குடிக்கலாம், சாப்பாடு ஆகாரம் உணவருந்தக்கூடாது. நீங்கள் நெய் நிறச்சிட்டு இருமுடியை வந்து குருசாமி வந்து உங்களுக்கு ஃபுல்லாக இது பண்ணி தலையில் வச்சு 3 சுற்றி சுற்றி அந்த ayyappan கிட்ட போய் வைப்பார் அந்த இருமுடியை கட்டு. அதே மாதிரி இருமுடி கட்டு முடிஞ்ச அப்புறம் தான் நீங்கள் சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சில பேருக்கு சாயங்காலம் ட்ரெயின் இருக்கும், டைம் இருக்கும். பேசும்பொழுது வெறும் இந்த பக்தி சம்பந்தமான பேச்சுக்கள் மட்டுமே இருக்க வேண்டும். நீங்கள் என்ன சொல்லணும், இந்த மாதிரி சபரி யாத்திரை இப்படி பிளான் பண்ணியிருக்கோம், ஐயப்பனின் அருளால் இன்றைக்கி ராத்திரி கிளம்புறோம், காலையில் எருமேலி போய் சேர்ந்துருவோம், எருமேலி போயிட்டு பேட்டை துள்ளிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பெரிய பாதை அப்படிலாம் குருசாமி பிளான் கொடுத்துருக்காரு. அப்படி தான் நீங்கள் வந்து பேசணுமே தவிர இறை சிந்தனை இறை வழிபாட்டை தவிர வேறு எதையும் நம்ம பேசக்கூடாது. அது ஒன்று. இரண்டாவது விஷயம், நான் சொன்ன மாதிரி பஸ்ஸு கிளம்பும்போது டாட்டாலாம் காட்டக்கூடாது. வீட்டில் சாமி சரணம் சாமி சரணம் சொல்லணும், அவ்வளோதான். இப்போது இந்த யாத்திரை வந்து குடும்பத்தின் தலைவன் புறப்பட்டாச்சா, அந்த 5 நாட்களோ 7 நாட்களோ 3 நாட்களோ அந்த தலைவன் திரும்பி வர வரைக்கும் அந்த தலைவனுடைய மனைவி அந்த தலைவனோட குழந்தைங்கள்லாம் காலையில் குளித்து விட்டு ayyappan படத்துக்கு முன்னாடி ப்ரே பண்ணி தன்னுடைய குடும்பத் தலைவன் உன்னை பார்க்க வந்திருக்கிறான், அவருக்கு எந்த விதமான சிரமமும் கொடுக்காமல் மலையேற்றி அருள் புரிவாய் ஐயப்பா என்று சுவாமியே சரணம் ஐயப்பா என்று மனதார நாம் பிரார்த்திக்க வேண்டும். இந்த குடும்பம் செய்யும் பிரார்த்தனை ஐயப்பனுக்கு மிகச்சிறந்த ஒரு மனமுருகி அந்த குடும்பத் தலைவனை மலையேற்றி நல்ல முறையிலே தரிசனம் தந்து திரும்பி வீட்டுக்கு வருவார். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் குடும்பத் தலைவர் சபரிமலை சென்றெடுக்கும் வேளையில் அந்த குடும்பத்தினுடைய மனைவியும் அந்த குடும்பத்தினுடைய பெற்றோரும் அந்த குடும்பத்தினுடைய குழந்தைகளும் கூட்டாக சேர்ந்து ayyappan வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். வழிபாடுனா ஒரு நைவேத்தியம் வச்சு பிரசாதம் வச்சு அந்த 5 நாட்கள் 7 நாட்கள் எவ்வளோ நாள் அவர் சபரிமலைக்கு போயிட்டு திரும்பி வராரோ அது வரைக்கும் நீங்கள் அந்த வழிபாட்டை செய்யணும். இதில் வந்து சரணம் கூப்பிடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுடைய சரணமும் அவருக்கு வந்து ஒரு டானிக் மலை ஏறும்போது. ஏனென்றால் பெரிய பாதை நடப்பது அவ்வளோ சுலபம் இல்லை, ரொம்ப சிரமப்பட்டு தான் அதை நடக்கணும். ஏன்னா அதுதான் அந்த ஒரு பியூட்டியை ஐயப்பனை பார்க்குறது. கல்லும் முள்ளும் குத்தும் ஆனால் வலியும் இருக்காது, கொல்லும் பாம்பும் புலியும் கூட நம்மிடம் நெருங்காது, வெயில் கூட வீசியடிக்கும் சூடும் தெரியாது, வெள்ளம் நதியில் வந்தாலும் நம்மை அடித்து போகாது, சாஸ்தானம் அருகில் இருக்க சஞ்சலம் நமக்கேது, சரணம் என்ற ஒலி இருக்க சுவாமியே சரணமையப்பா, சரணம் என்ற ஒலி இருக்க நன்மைக்கு குறையேது. இதான் விஷயம். சபரி யாத்திரை போகும்போது நமக்கு கல் முள் வெயில் பகல் மழை எதையும் பார்க்காம வெறும் ஐயப்பனின் நினைவாக நாம் அந்த சபரிமலை செல்லும் தருணம் தான் நமக்கு ஒரு ஏகாந்தமான வைபவம். இந்த 3 நாள் 5 நாள் 7 நாள்லாம் போடுறீங்க தெரியுமா பிளான். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, என்ன 7 நாள் போகிறாங்க 10 நாள் போகிறாங்க எக்ஸ்கர்ஷன். அதெல்லாம் காதுலேயே வாங்காதீங்க. இது வந்து ஒரு ஆன்மீக சுற்றுலா. ஆகவே ஐயப்பனை வந்து முதல்ல பார்த்துட்டு வரும்பொழுது கேரளத்தில் உள்ள மற்ற கோயில்கள், சோட்டானிக்கரை பகவதி, ஏற்றுமானூரப்பன், குருவாயூர், அப்புறம் பழனி, பிள்ளையார்பட்டி, மதுரை மீனாட்சி, தென்காசி விஸ்வநாதர், இந்த மாதிரிலாம் போட்டுப்பாங்க ரூட். அதே மாதிரி முடிந்தால் நீங்கள் வந்து மலையாள ரூட்டில் போனீங்கன்னா கோட்டயம், இந்த திருவாண்டரம் மேல் இப்படி போனால் பரவாயில்ல. தமிழ்நாட்டு வழியாக போனீங்கன்னா நிறைய பேர் செங்கோட்டை ரூட் எடுப்பாங்க. இந்த செங்கோட்டை ரூட்டில் போனீங்கன்னா ஐயப்பனுடைய மற்ற படைவீடு அச்சன்கோவில், ஆரியங்காவு, குளத்துப்புழை, இது எல்லாத்தையும் உங்களுக்கு பார்க்க வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அதையும் நீங்கள் பார்க்கலாம். அங்கெல்லாம் வந்து ஐயப்பன் வந்து குழந்தையாக விளையாடிய தருணங்கள். அச்சன்கோவில் குளத்துப்புழையெல்லாம் பாலசாஸ்தா, குழந்தையாக ஐயப்பன் தவழ்ந்து விளையாடின இடம் அதெல்லாம். ஸோ இந்த மாதிரி வேறு வேறு பல பாதைகள் சபரிமலைக்கு இருந்தாலும் இந்த சபரி யாத்திரை மேற்கொள்ளும் பொழுது உங்கள் குருசுவாமியை முறையாக திட்டமிட்டு கரெக்டாக போயிட்டு கரெக்டாக வாங்க. ஏன்னா குருசாமிக்கு நமக்கும் மனஸ்தாபம் இருக்கக்கூடாது. ஒரு குரூப்பு வந்தாங்கன்னா அந்த குரூப்போடு ஒழுங்காக போகணும், கரெக்டாக வரணும். எந்த குழப்பமும் நம்மால் மற்றவர்களுக்கு உபகாரம் இருக்கலாமே தவிர உபதிரவம் இருக்கக்கூடாது. தயவு செய்து அதுவும் குரூப்போடு போகும் சாமிமார்கள் எல்லாம் தன்னுடைய சுய கட்டுப்பாடையும் சுய ஒழுக்கத்தையும் முறையாக கடைபிடிக்க வேண்டும். நீங்கள் பாட்டுக்கு அவங்க சொல்லுவாங்க, சாமி பம்பையில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் குளிச்சுட்டு எல்லாம் வந்து ஒரு 7:15 மணிக்கு அசம்பிள் ஆகிடுங்கன்னா நீங்கள் 7:15 மணிக்கு இருங்க. நீங்கள் பாட்டுக்கு பம்பையில் வந்துருக்கோம் நல்லா குளிக்கலாம்னு சொல்லிட்டு ஆஃப் அன் ஹவர் டைம் எடுத்துட்டா உங்களால் மற்றவர்களது யாத்திரையும் தடைப்படும். ஸோ குருசாமி திருப்பி திட்டுற மாதிரி வச்சுக்காதீங்க. குருசாமிகிட்ட திட்டு வாங்கக்கூடாது. எங்கள் குருசாமி எம்என் நம்பியா குருலாம் பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் டைம், இல்லைன்னா பஸ்ஸு போயிடும், கவலையே பட மாட்டாங்க.
6 மணினா 6 மணி குளிச்சுட்டு இருமுடி பூஜை. இருமுடி பூஜை வந்து நம்பியார் சாமி குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா கட்டுக்கு வந்து பூஜை நடக்கும், இருமுடிக்கு வந்து பூஜை நடக்கும். ஸோ அந்த பூஜையை வந்து பண்ணுவோம். அதேமாதிரி நம்ம மலைக்கு போகும்போது குருசாமி வந்து இருமுடி பூஜை பண்ணுவார். அந்த இருமுடிக்கு அஷ்டோத்திரம் சொல்லி நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடி இருமுடி பூஜை பண்ணி இருமுடிக்கு ஏன்னா அந்த இருமுடி தான் ஐயப்பன். மலைக்கு போகிற வரைக்கும் இருமுடி தான் ஐயப்பன். அதே மாதிரி இருமுடியை தாங்கிட்டோம்னா நம்ம மடி தான். நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு, சாமி இருமுடி வச்சுருக்கேன், கண்டிப்பாக சாயங்காலம் காலையில் குளிக்கணுமா, குளிச்சுட்டு தான் கிளம்பணுமா, இல்லை அப்படியே போகலாமா? கட்டை தாங்கிவிட்டால் நாம் புனிதத்தன்மையோடு இருக்கிறோம் என்று அர்த்தம். நம்மளுடைய ஒரு தூய்மைக்காக தான் நம்ம காலையில் குளிக்கிறோமே தவிர, பல் தேய்ச்சிட்டு குளிக்கிறோமே தவிர, மற்றபடி சபரிமலை ஏறுற வரைக்கும் நம்ம அந்த இருமுடி கட்டு தாங்கியாச்சுன்னா நம்ம மடி தான். ஸோ ஆகவே நம்ம வந்து அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஏன்னா ஒருத்தர் உடம்பு வாக இருக்குது, அதிகாலையில் குளித்து ஸ்நானம் பண்ணி மாலை நம்மை கவசம் போல் காக்கும். இருந்தாலும் சில பேருக்கு அந்த காலையில் குளிக்கிறது ஒத்துக்காது. 4:30 மணிக்கு பச்சை தண்ணியில் குளித்து அவங்களுக்கு உடம்புக்கு ஏதான அசௌகரியங்கள் வந்து, அதனால் அந்த ஒரு அசம்பாவிதத்தை தவிர்ப்பதற்காகத்தான் இருமுடி கட்டியாச்சுன்னாலே நாம் அனைவரும் மடி என்று அர்த்தம். ஸோ இந்த சபரி யாத்திரை வந்து நம்ம கிளம்பும்போது கோவிலில் தேங்காய் உடைச்சிட்டு, அதே மாதிரி வண்டியில் போகும்போது முழுக்க முழுக்க பாடல்கள் உங்களுக்கு தெரிந்த வழி, சாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் பகவான் சரணம் பகவதி சரணம், இப்படி வழிநட பாட்டை சொல்லிகிட்டே போகணும். சினிமா பாட்டு கேட்குறது, டிரைவர்கிட்ட சொல்லிட்டு அதெல்லாம் போடவே கூடாது. வெறும் பக்தி பாடல்கள், ஐயப்பனுடைய பக்தி பாடல்கள் நீங்கள் கேட்டுட்டே போகணும். அந்த யாத்திரையை தரும் சுக அனுபவம் நீங்கள் இந்த யாத்திரையை ஸ்டார்ட் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும். ஏன்னா 41 நாள் விரதம் இருந்தாச்சு. ஸோ இன்றைக்கி அந்த யாத்திரை ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்னும் ஒரு வாரம், இந்த ஒரு வாரமோ 5 நாளோ 3 நாளோ ட்ரெயினில் போனாலும் நீங்கள் வெக்கப்பட வேணாம். ட்ரெயின்லேயும் நீங்கள் பாட்டு பாடிட்டே போகலாம், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. உங்களுடைய ஆம்பிஷன் இந்த 3 நாளோ 5 நாளோ 7 நாளோ ஐயப்பனை கண்ணார தரிசிக்க வேண்டும். ஐயப்பனுடைய அருள் பரிபூர்ணமாக நமக்கு இந்த கையில் வாங்கி நம்ம அப்படியே உள்வாங்கிக்கணும். அதுதான் நம்முடைய லட்சியம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த சபரி யாத்திரையை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அடுத்து வரும் பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா நம்ம எந்தெந்த மாதிரி ரூட்டில் போக போகிறோம், எந்தெந்த மாதிரி செய்ய போகிறோம், என்னென்ன மாதிரி வழிபாடை மேற்கொள்ள போகிறோம், இதெல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுடைய கான்சன்ட்ரேஷன், அதாவது நம்மளுடைய அகத்தூய்மை புறத்தூய்மை என்று சொல்வார்கள் தமிழில். இது ரெண்டுமே ஸ்டடியாக the mind body and soul, என் உடல் பொருள் ஆவி அனைத்தும் ஐயப்பனுக்கே என்று நம் மனதில் வைத்துக்கொண்டு இந்த யாத்திரையை நல்ல முறையிலே தொடங்க வேண்டும் குருசுவாமியின் ஆசியோடு. மீண்டும் நாளை நாம் காண இருப்பது இந்த சபரி யாத்திரை எப்படி எருமேலி, அழுதா, கரிமலை, பேரூர் தோடை இதை பற்றியெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமான தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். உங்கள் அன்புடன் Veeramani Kannan. சுவாமியே சரணமையப்பா. Arul Tharum Ayyappan, நினைவெல்லாம் சபரிமலை.